மக்களே, இன்னைக்கு நம்ம யாரும் அறிந்திடாதன்னு சொல்ல முடியாது, வெகு சில மக்களே போகக்கூடிய கோயிலுக்கு நம்ம போக போறோம். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வண்டலூர் கேளம்பாக்கம் சாலையில இருக்குங்க. அதுவும் தாகூர் மெடிக்கல் காலேஜ் தாண்டன உடனே கீரப்பாக்கம் சாலை வளைவு வருங்க. அதுல வலப்புறம் நீங்க திரும்பி போனீங்கன்னா நல்லம்பாக்கம் அப்படின்ற இடம் வரும். நம்ம கிளம்புன நேரம் நாலு மணி, அதாவது மாலை நாலு மணி. நாலு மணி ஆனா என்ன, உன்னை மாலை போட்டு வரவேற்குமான்னு வெயில் எங்களை பார்த்து கேட்கற மாதிரி மூஞ்சிலேயே குத்து குத்துன்னு குத்துச்சு. சும்மா சொன்னாங்க, அவ்வளவு வெயில், அதுவும் எதிர் வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்தது. ஒரு பக்கம் வெயில் அடிச்சாலும் இந்த மாதிரி இடத்த போய் நம்ம பார்க்கும்போது மனசு பரவசம் அடையும் மக்களே. அங்க இருக்கிற மக்கள் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா நானும் என் நண்பரும் கேட்டு கேட்டு அந்த கோயிலை நோக்கி போனோம். அந்த கோயிலை நோக்கி உள்ள போக போக அந்த இடம் கிராமிய மனம் கமழ்ந்து இருந்தது நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஒரு பக்கம் அப்பழக்கற்ற கிராமத்து மனிதர்கள், இன்னொரு பக்கம் கால்நடைகள், இன்னொரு பக்கம் நாய்கள். கோயிலை நெருங்கின உடனே அங்க இருக்கிற முனீஸ்வரன் சிலை, லிங்கம் மற்றும் முருகன் சிலைய பார்த்த உடனே ரொம்ப கம்பீரமா இருந்தது. முக்கியமா அந்த சிலைகளை சுற்றி நிறைய நாய்ங்க படுத்திருந்தது. அப்படியே பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட, ஏங்க இந்த நல்லம்பாக்கம் சிவன் கோயில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டோம். அங்க இருந்த மனிதர், எப்பா கீழையும் ஒண்ணு இருக்கு, மலையோட உச்சியிலையும் ஒண்ணு இருக்கு அப்படின்னாருங்க. நமக்கு முன்ன பின்ன மலை ஏறி பழக்கம் இல்லை. மலையோட உயரம் என்னமோ ரொம்ப கம்மி தான், இருந்தாலும் அவ்வளவு உயரம் அடிக்கடி ஏறுறவங்களுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஏதோ சுத்தி பார்க்கணும், இல்ல சில புதிய இடத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு வரவங்களுக்கு கொஞ்சம் ஏறினாலே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். அதனால கீழே இருந்த பக்தர் ஒருவர், அப்பா மேல போறதான் போறீங்க, அதுக்கு முன்னாடி கீழே இருந்து கொஞ்சம் தண்ணியும் குடிச்சிட்டு போயிடுங்க, திடீர்னு தாகம் எடுத்தா நீங்க குடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் தெம்பா நடக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் இளைப்பாறிட்டு மறுபடியும் மலை உச்சியை நோக்கி போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. கீழே இருந்து பார்க்கும்போது அந்த மலைக்கோயில் ஏதோ கம்மியான உயரத்துல இருக்கிற மாதிரி தாங்க தெரிஞ்சது அப்படின்னு நம்பி நானும் என் நண்பரும் அந்த மலையோட வாசல் படியை நோக்கி நடக்க ஆரம்பிச்சோம். வாசல்லையே பைரவரும் அவருடைய வாகனமும் எங்களை வரவேற்றது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த மலையை நோக்கி நாங்க ஏறும்போது முதல்ல பக்தி பரவசத்துல இந்த மலையில வெறுங்காலோட நடந்துடலாமா அப்படின்னு கூட நினைச்சோம். அதை அப்படியே செயல்படுத்தியும் பார்த்தோம் மக்களே. கொஞ்ச தூரம் தான் நடந்திருப்போம். செருப்பு போட்டு நடந்து பழக்கப்பட்ட நம்ம கால்களுக்கு அந்த கரடு முரடான கற்கள் மேல காலை வச்ச உடனே உயிர் போற வலி. அப்போதான் இந்த செருப்பு நம்மளை எவ்வளவு பாதுகாப்பா வச்சிருந்தது அப்படின்னு எங்களுக்கு தோணுது. வாழ்க்கையில சில நேரங்களும் அப்படிதான், நம்ம நல்லா இருக்கிற நேரத்தை கொஞ்சம் கூட உணரவே மாட்டோம். அந்த நேரம் கடந்த பிறகுதான் நம்ம எவ்வளவு சொகுசா எவ்வளவு நல்லா வாழ்ந்திருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணமே நமக்கு மனசுல வரும். சரிங்க, அப்போல்லாம் எதுக்கு இந்த நல்லம்பாக்கம் சிவன் கோயில் நல்லம்பாக்கம் சிவன் கோயில்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தேன். அந்த சிவன் கோயிலுக்கு பேரு என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? அந்த சிவன் கோயிலுடைய பெயர் சொர்ணலிங்கேஸ்வரர் அப்படின்றதாங்க. செருப்பு போடாம நடந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா மக்களே. திருப்பி வந்து அப்பா இந்த மாதிரியெல்லாம் செருப்பு இல்லாமல்லாம் நம்மளால நடந்தெல்லாம் போக முடியாது. கொஞ்ச தூரமாச்சு கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடியாச்சு செருப்பை கழட்டி விட்டுலாம், அது வரைக்கும் செருப்பை மாட்டிக்கிட்டு போகலாம் அப்படின்னு முடிவெடுத்து செருப்பை மாட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா மலையை நோக்கி போக ஆரம்பித்தோம். மலை படிக்கட்டுகளில் ஏற ஆரம்பித்தோம். மலை படிக்கட்டுகளில் ஏறின உடனே முதல் முதல்ல எங்களை வரவேற்றது முழு முதற் கடவுளான விநாயகரும் அவருடைய தம்பியான முருகனும் தாங்க. ரெண்டு பேருக்கும் அப்பதான் விபூதி அபிஷேகம் முடிச்சிருந்தாங்க போல இருக்கு. நாங்களும் அவங்கள பக்தி பரவசத்தோட பார்த்து கும்பிட்டு ரெண்டு பேரையும் ஒரு சுத்து சுத்திட்டு மறுபடியும் மலைப்படிகள்ல மேலே ஏற ஆரம்பிச்ச மக்களே. மேலே ஏற ஆரம்பிச்சதும் கொஞ்ச தூரத்திலேயே வடிவானந்த சித்தருடைய ஜீவ சமாதி மாதிரி தெரிஞ்சது. அந்த ஜீவ சமாதி மேல உள்ள லிங்கம் அவ்வளவு அழகா இருந்தது மக்களே. அந்த லிங்கத்துல அவ்வளவு உயிர்ப்புடன் உள்ள ஒரு மனிதனுடைய முகம் மாதிரி அவ்வளவு அழகா அந்த லிங்கத்தை செதுக்கி இருந்தாங்க. அஞ்சு முகம் நினைக்கிறேன். அந்த லிங்கத்தை சுத்தி வரும்போது அவ்வளவு ஆச்சரியமாவும் சிலிர்ப்பூட்டும் வகையிலும் அந்த லிங்கத்தினுடைய வடிவமைப்பு இருந்தது.
மலை ஏற ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொன்னா இல்லைங்களா, கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சமதளம் வந்தது மக்களே. நானும் என் நண்பரும் அந்த சமதளத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு யோகா ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. அந்த யோகா ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை பண்ண இடத்துக்கு பின்னோக்கி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிரானைட் பாறை எல்லாம் வெட்டி எடுத்துப்பாங்க போல இருக்கு. அவ்வளவு உயரம், எல்லாமே கருங்கல் பாறைகள் நல்லாவே தெரிஞ்சது. இந்த இடத்துல அப்படியே மேற்கூரை இல்லாம ஆஞ்சநேயர் கையில லிங்கத்தை வச்சுட்டு உண்மையிலேயே தியானம் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருந்தது. ஆஞ்சநேயருக்கு எதிர்த்தாப்புல ஒரு அழகிய குளம் அப்படின்னு சொல்லுவான்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு காலத்துல அழகிய குளமா இருந்திருக்கும். இப்போ சேரும் சகதியமா பராமரிப்பு இல்லாம இருக்கு மக்களே. நாம பக்தர்கள் எல்லாம் கொஞ்சம் இந்த கோயிலை நோக்கி தங்களுடைய பார்வையை திருப்பினாங்கன்னா இந்த மாதிரி கோயில் எல்லாம் நல்லா உயிர் பெறும். யோசித்து பாருங்க மக்களே. நல்ல ஒரு அழகான யோக ஆஞ்சநேயர் சிலை, மேல எந்த விதமான கூரையும் இல்லை. அப்படியே ஆஞ்சநேயர் வெட்ட வெளியில நம்மளை பார்த்துக்கிட்டு சிரிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். வடிவானந்தருடைய ஜீவ சமாதியும் அந்த லிங்கத்தையும் பூஜிச்சிட்ட பிறகு மறுபடியும் அந்த இடத்துல இருந்து நம்மளுடைய பயணத்தை தொடர்ந்தோம். மலையோட உயரம் பார்க்கறதுக்கு என்னமோ ரொம்ப கம்மியா இருந்த மாதிரி தெரிஞ்சது மக்களே. மேல ஏற ஏற நானும் என் நண்பரும் சற்று பருமனான மக்கள்னு வச்சுக்கோங்களேன், இருந்தாலும் எப்படியும் ஏறிட முடியும் அப்படின்ற நம்பிக்கையில கொஞ்சம் மன உறுதியை வச்சுக்கிட்டு ஏற ஆரம்பிச்சோம். கொஞ்ச தூரத்திலேயே அப்பா முட்டி வலிக்குது, மூச்சு வாங்குது, தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் அப்படியே பஞ்சு மூட்டையை தூக்கி போடுற மாதிரி அவ்வளவு எளிதா பண்ணி முடிச்சிருவாங்க. ஆனா நம்ம இயற்கையோட இணைஞ்சி வாழாததால கண்டிப்பா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரதானே செய்யும். இங்கிருந்து நாங்க உக்காந்து மலை உச்சியில இருக்கிற சிவலிங்கம் இருக்கிற இடத்த பார்க்கும்போது அங்க ஒரு மூணு இல்ல நாலு பேர் அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்றத பார்த்துக்கிட்டு இருந்தோம். உண்மையிலேயே கீழே இருந்து அவ்வளவு உயரத்துல நடக்கிற விஷயத்த பார்க்கும்போது அவ்வளவு அருமையா இருந்தது மக்களே. எப்படியோ அடிச்சு புடிச்சு அந்த கோயில் உச்சியில வெட்ட வெளியில இருக்கிற லிங்கத்தோட வாசப்படிக்கு வந்தோம். அப்படியே கீழே பார்த்தா ஒரு நிமிஷம் தலை கிருகிருன்னு சுத்துது. அந்த பக்கம் பார்த்தாலும் பாதாள மாதிரி தான் இருக்கு. மேல தடுப்புக்காக கட்டைய வச்சு கயிறை வச்சு கட்டியிருந்தாங்க, வேலி மாதிரி. ஆனா அவ்வளவு பாதுகாப்பு இல்லைங்க. அதை எங்கேயாவது நம்பி குடிக்கிறேன்ற பேர்ல இங்க அது மேல சாஞ்சிட்டீங்கன்னா அதோ கதிதான். நானும் என் நண்பனும் இதை பார்த்துட்டு கொஞ்சம் பொறுமையாவும் ஜாக்கிரதையாவும் மெல்ல மெல்ல பூனை அடி எடுத்து வைக்கிற மாதிரி அந்த கோயில் உச்சியில இருக்கிற சிவலிங்கத்தை நோக்கி போக ஆரம்பிச்சோம். நாங்க வர்றதை பார்த்த உடனே ஏற்கனவே இருந்த அந்த மூணு பேர் அந்த இடத்த விட்டுட்டு கிளம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா இடம் பத்தாதோ என்னமோ அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த இடத்துக்கு அது ரொம்ப நெரிசலா இருக்கும் அப்படின்னு நினைச்சு அவங்க கொஞ்சம் வெளியே ஆரம்பிச்ச வெளியேற ஆரம்பிச்ச உடனே நாங்க அங்க லிங்கம் இருக்கிற இடத்தை நோக்கி போக ஆரம்பிச்சோம். லிங்கம் ஒரு சின்ன கூரை கீழே இருந்தது. அழகா லிங்கத்துக்கு தலப்பா கட்டியிருந்தாங்க. லிங்கத்துக்கு மேல அழகா விபூதி அபிஷேகமும் பண்ணியிருந்தாங்க. எதிர்த்தாப்புல நந்தி, இவங்க ரெண்டு பேரையும் சுத்தி காவலுக்கு நாலஞ்சு பைரவர். இடமே அவ்வளவு ரம்யமா இருந்தது. அதுவும் அந்த உச்சியில அடிக்கிற காத்துக்கே அங்க இருக்கிற மணி அடிக்க ஆரம்பிச்சதுன்னா பாத்துக்கோங்களேன், நல்ல காத்து மக்களே. அதுவும் மாலை நேரத்துல இந்த மாதிரி ஒரு சிவலிங்கத்தை வழிபடுறது ஒரு பரவசம் ஒரு பக்கம், புண்ணியமா எப்படின்னு சொல்ல முடியாத இல்ல விவரிக்க முடியாத ஒரு அருமையான உணர்ச்சி மக்களே.
சிவலிங்கத்தை சுத்தி ஒரு தடவை நம்ம கேமராவை ஓட விட்டோம். நீங்களே பாருங்களேன், எந்த அளவுக்கு உச்சியில இருக்கும். அந்த உச்சியில இருந்து பாதாளத்தை பாக்குற மாதிரி இருந்தது. நம்ம மனுஷங்களுக்கு எவ்வளவு உயர்ந்தாலும் அதை விட உயரமான பகுதியை நம்ம பாக்குறது இல்ல. எங்க உச்சிக்கு போனாலும் அந்த உச்சியில இருந்து கீழே விழுந்தா என்ன ஆகும்ன்ற நினப்பு தான். ஏன் சாமி கும்பிடுற இடத்துல கூட இருந்தாலும் எல்லாத்தையும் கடவுள் பார்த்து பாருன்னு அவரை அற்புதமா வழிபடுற ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு அவருக்கு நன்றியை சொல்லிட்டு ஒரு மூணு முறை அந்த லிங்கத்தை சுத்தி வந்தோம். அதுக்குள்ளேயோ அந்த போன பக்தர்கள் லிங்கத்து மேல சொட்டு சொட்டா தண்ணி ஒழுகுற மாதிரி வச்சிருந்த ஒரு பானையில, செம்பு பானைன்னு நினைக்கிறேன், தண்ணிய குடிச்சிட்டு வந்து அத லிங்கத்து மேல வச்சாங்க. உண்மையிலேயே அந்த காட்சி பார்க்கும்போது மெய் சிலிர்க்க ஆரம்பிச்சிருதுங்க. அப்படியே அது லிங்கத்து மேல தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சொட்டும் போது அப்படியே அபிஷேகம், தெய்வீக அபிஷேகம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது மக்களே. பின்னாடி ஒரு பக்கம் சூரியன், அதை பார்த்துக்கிட்டே அந்த பானையில இருந்து, பானைன்றதை விட பாத்திரம்னு சொல்லாங்களா, ஒரு செம்பு பாத்திரத்துல இருந்து அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா லிங்கத்து மேல விழும்போது உண்மையிலேயே லிங்கத்துக்கு மேல தண்ணி தான் கொட்டுதா இல்ல வைரக்கற்கள் கொட்டுதா அப்படின்ற மாதிரி இருந்தது. காத்தடிக்க காத்தடிக்க அந்த தண்ணீரும் அப்பப்ப லிங்கத்தை விட்டு விலகி போச்சு. சில நேரம் நம்ம அந்த பாத்திரத்தை லிங்கத்துக்கு நேரா வச்சு ஒரு நிமிஷம் சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். ஏன்னா பெரிய பெரிய கோயிலெல்லாம் இந்த மாதிரி நமக்கு வாய்ப்புகள் கிடைப்பது அரிது. இந்த மாதிரி கோயில்கள்ல தான் இந்த மாதிரி வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும், நம்மளோட ஆசையும் நிறைவேறும். இவ்வளவு உச்சியில, அதுவும் வெட்ட வெளியில சிவனை பாக்குறது அவ்வளவு பரவசமா இருந்தது. அதுவும் அவரை சுத்தி இருக்கிற இடம் ஒரு பக்கம் அச்சமூட்டுறதாவும், இன்னொரு பக்கம் அப்படியே பசுமை போட்டிருந்தாவும், இன்னொரு பக்கம் அப்படியே கருங்கல்ல வெட்டி எடுத்ததுனால ஒரு வறண்ட பூமி மாதிரியும் இருந்தது. கொஞ்சம் அந்த இடத்துக்கு உச்சியில இருந்து எதிர்த்தாப்புல பாத்தீங்கன்னா சில நீர்நிலைகள் இருந்தது. அதுல சில சின்ன பசங்க பல்ட்டி அடிச்சு குதிச்சு நீந்திட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்த விட்டு நம்ம பின்னாடி வந்து பின்னாடியில இருந்து கீழே பார்த்தா ஐயப்பனுடைய சிலை வேற ஒண்ணு இருக்குது மக்களே. அவ்வளவு அற்புதமான சிலை. பட் அவ்வளவு உயரத்துல இருந்து கீழே அந்த பள்ளத்துல இருக்கிற ஐயப்பனோட சிலைய எப்படி போய் கும்பிடுறது? அதுவும் நம்ம போட்டிருக்கிற செருப்பு உச்சியில இருந்து வாரி விட்டதுன்னா பூசணிக்காய் சதறன மாதிரி தான் இருந்தாலும் மனசுள்ள தைரியத்தை வர வச்சுக்கிட்டு எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒரு பாறையும் புடிச்சுக்கிட்டு அந்த ஐயப்பனையும் கும்பிட்டு முடிச்சுட்டு காட்டுப்பாதை அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு கடுமையா இருக்கு. ஏன்னா கீழ இருந்து பார்க்கும்போது மலை ஏதோ வந்து சதுரமா இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து தெரியுது. உள்ள அந்த புதர்களுக்கும் மரத்துக்கு நடுவையும் நடக்கும் போதுதான் உண்மையிலேயே இந்த இடத்துல நடந்து வர்றது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை அப்படின்னு நமக்கு தெரிய வருது மக்களே. சில நேரம் நம்ம தொலைஞ்சு போயிட்டோமோ இல்ல தொலைஞ்சு போயிடுவோமோ அப்படின்ற பயம் கூட வந்தது.
அடிச்சு குடிச்சு கீழே இறங்கி வந்துட்டோம். ஆரம்பத்துல பக்தர் ஒருவர் கீழையும் ஒரு கோயில் இருக்கு பார்த்துட்டு போங்கன்னு சொன்னார். சரி, அதையும் ஏன் விட்டு வைப்பானே, கீழையும் இருக்கிற கோயிலை நோக்கி உள்ள போனோம். அப்பதான் புரிஞ்சது ஏன் வாசல்ல அவ்வளவு நாய் படுத்திருக்கு அப்படின்னு. உள்ளுக்குள்ள பைரவருடைய கோயில் இருக்குங்க. அதுவும் வாசலுக்கு அடுத்த இடத்துலயே பைரவருடைய கோயில் இருக்கு. அஷ்ட பைரவர், அதாவது எட்டு விதமான பைரவர் ஒரு முதன்மையான இல்ல மூல பைரவரை சுத்தி இருக்காங்க. பைரவர் இருக்கும்போது பைரவரோட வாகனமான நாய் இருக்கிறது சகஜம் தானே மக்களே. பைரவருக்கு அப்படியே எதிர் திசையில சாமி என்னடா வித்தியாசமா இருக்கு, இது என்ன அம்பிகை அப்படின்னு உள்ள போய் பார்த்தா வாராகி அம்மன் அப்படியே சும்மா கம்பீரமா ஒரு மகாராணி மாதிரி அந்த அம்பாள் உட்கார்ந்து இருந்தது இருந்தது. வராகியை சுத்தி இன்னும் எட்டு வாராகி சிலைகள் இருந்தது மக்களே. உண்மையிலேயே ஒரு பக்தி பெருக்கு உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழல் தான். அப்படியே இந்த ரெண்டு இடத்தையும் விட்டுட்டு வெளியே வந்த உடனே அங்க இருக்கிற சாமியார் கிட்ட இது என்ன சாமி, இதுக்குள்ள நம்ம போலாமா இல்லையா அப்படின்னு கேட்கும் போதுதான் அந்த சாமியார் இந்த லிங்கத்தினுடைய பெயரான சொர்ணலிங்கேஸ்வரர் அப்படின்றது எங்களுக்கு தெரிவிச்சாரு. கோயில் ஆரம்ப நிலையில இருக்கிறதுனால என்னமோ எங்களை உள்ளெல்லாம் போய் சாமியை சுத்தி பார்த்துட்டு தியானம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே பல பெரிய கோயில்கள்ல இந்த மாதிரி வாய்ப்பு கிடைப்பது அரிதுன்னு நான் கொஞ்சம் முன்னாடி சொல்ல இருந்தேன் இல்லையா, அதுதாங்க இப்பவும் எனக்கு நினைவுக்கு வந்தது. அந்த லிங்கத்தை நீங்க தொடலாம், சுத்தி வரலாம், கிட்ட போய் பார்க்கலாம். அவ்வளவு அற்புதமா இருந்தது. சுத்தமாவும் வச்சிருந்தாங்க. இன்னும் அந்த கோயிலுக்கு கட்டுமான பணிகளும் மேற்கொண்டுகிட்டு இருந்தாங்க. அப்படியே அந்த சொர்ணலிங்கேஸ்வரர் பக்கத்திலேயே திரிபுர சுந்தரி அம்மையாள் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த அம்மனையும் கும்பிட்டுட்டு வெளியே வந்தா திருப்பதி வெங்கடாஜலபதி அவரையும் கும்பிட்டுட்டு வந்தோம். அவரை தாண்டி இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா முனீஸ்வரனா ஈஸ்வரனானே தெரியல, அவ்வளவு கம்பீரமான சாமி. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கோசால. மறுபடியும் திரும்பி வந்து நவகிரகத்தை ஒரு சுத்து சுத்தி வந்தோம். அப்படியே எதிர்த்தாப்புல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அழகா பழனி தண்டாயுதபாணி மாதிரி ஒரு முருகன் சிலை அற்புதமா இருந்தது. லிங்கத்தை சுத்தி வரும்போது ஒரு அழகான சின்ன குழந்தை மாதிரி உள்ள ஒரு பெண் சித்தருடைய சிலை மாதிரி தெரிஞ்சது. அதையும் நம்ம வணங்கிட்டோம். எப்பவுமே வார இறுதி நாட்கள்ல நம்ம mall, super market, theatre, beach வேற எங்கேயாவது சுத்திட்டே இருப்போம். ஆனா ஒரு மாறுதலுக்கு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நம்ம வந்தா மக்களே உண்மையிலேயே நம்ம உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். இதை நீங்க கண்டிப்பா உணர்வீங்க. அதுவும் இந்த இடத்துக்கு வந்தா.
நம்ம மேல போயிட்டு கீழே இறங்கும் போது மொத்தமா பொழுது சாஞ்சிட்டு இருந்தது. தென்றல் அப்படியே நம்மளை தீண்டும் போது உண்மையிலேயே வெயில்ல எரிஞ்சதெல்லாம் காணாம போய் அப்படியே உடம்பு பூரா சில்லுன்னு ஏசி போட்ட மாதிரி அந்த இடத்துல நமக்கு ஒரு ஃபீல். எல்லாம் பக்தி பரவசத்தோட இந்த பயணத்தை முடிச்சு நானும் எங்க நண்பரும் அடுத்த அறியப்படாத சில இடங்களை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் மக்களே.